ஹாய் விவாஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மஸ்ரூம் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பாசுமதி ரைஸ் இருபது நிமிஷம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதோட வந்து நாங்கள் மற்ற எல்லா மசாலா ஐட்டமும் அம்மியில் தான் அரைச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா தனியாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அது நல்லா நச்சு வச்சுருக்கேன். புதினா பச்சை மிளகா தாளிக்கிறதுக்கு இதில் சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் மஷ்ரூம், இதை மட்டும் வச்சு எப்படி பிரியாணி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதோட சைட் டிஷ்ஷாக நான் குக்கும்பர் இதாக தான் பண்ண போகிறேன். அதுக்கு குக்கும்பர் ரெண்டு எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை லவங்கம் கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிறோம். இதில் நான் பச்சை மிளகா சேர்த்தனால அந்த காரணமே போதும். இதுக்கு தனியாக மிளகாத்தூள் தேவையில்லை, மல்லித்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். அதுக்கு குக்கரில் அடுப்பில் வானலில் எண்ணெய் ஊற்றி இந்த மசாலா ஜாமானெல்லாம் நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் நல்லா வதக்குவோம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா இதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் பெரும் சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். அதோட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பச்சை பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்குனா தான் இதோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால் அந்த மாதிரி வதக்குறேன். நான் வந்து இதில் வந்து தக்காளி சேர்க்கலை, உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கங்க. நான் வந்து தக்காளி சேர்க்காம தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து இதோட புதினா சேர்த்துக்குவோம். புதினா சேர்த்து அதுவும் வதங்கட்டும். அது வதங்கினதுக்கப்புறம் பச்சை பட்டாணி சேர்த்துக்குவோம், மல்லித்தூளும் சேர்த்துக்குவோம். மல்லித்தூளும் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. குக்கரில் ஒட்டி வர மாதிரி வருது பாருங்கள். ஆனாலும் நாங்கள் மஷ்ரூம் சேர்த்ததுக்கப்புறம் அது வந்து ஒட்டினதெல்லாம் நல்லா தனியாக வந்துடும். இந்த பக்கம் நான் பா சாதம் பொல பொலன்னு வரத்துக்கு நான் அரிசி ஊற வச்சு தண்ணியோடு சேர்த்து அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க வைக்கும்போது அந்த தண்ணி இதில் நாங்கள் பிரியாணியில் சேர்க்கும்போது சூப்பராக நல்லா பொல பொலன்னு பிரியாணி வரும். இங்கே பாருங்கள், மஷ்ரூம் போட்டதுக்கப்புறம் கீழே சுத்தமாக ஒட்டவே இல்லை பாருங்கள். ஒட்டாமல் இதோட நான் உப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குறேன் பாருங்கள், கீழே ஒட்டவே இல்லை. இந்த நேரத்தில் நாங்கள் அரிசியும் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா ஒரு வேறு வதக்கு வதக்குவோம். இப்போ ரொம்ப போட்டு கிளற வேண்டாம், சாதம் உடஞ்சிரும். அதனால் லேசாக ரெண்டு வாட்டி பரட்டினாப்புல பண்ணோம்னா சாதம் பொல பொலன்னு இருக்கும். இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான தண்ணி, கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாதம் பொல பொலன்னு ரெடி ஆயிரும். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதை வந்து இந்த நேரம் ஒரு பத்து நிமிஷம் குக்கரை போட்டு மூடிட்டு விசில் வர வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இதை வந்து பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்துட்டோம்னா, சிம்மிலேயே வச்சு எடுத்தோம்னா சூப்பராக பொல பொலன்னு சாதம் ரெடி ஆயிரும். மஸ்ரூம் பிரியாணி ரெடி. சூடான சுவையான மஸ்ரூம் பிரியாணி ரெடி. வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தக்காளி இதில் சேர்க்கவே இல்லை. உங்களுக்கு விருப்பம் தான் நீங்கள் தக்காளி சேர்த்துக்கங்க. நான் இதில் தக்காளி சேர்க்கலை. இப்படி பண்ணால் கூட சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் வந்து குக்கும்பர் ரைதா. வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் கமெண்ட்டுகளை எங்களுக்கு, உங்கள் ஃபீட்பேக் எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.